நான் சார் வந்தாச்சு. சார் நம்ம கைத்தட்டி அழகா வரவேற்போமா? இப்போ உங்களுக்கு வந்து அருமையாக வந்து உங்களுக்காக ஒரு பாடல், சரியா? ஒரு தன்னம்பிக்கையான ஒரு பாடல். உன்னால் முடியும் தம்பி தம்பி, உனக்குள் இருக்கு உன்னை நம்பி, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு, தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. அப்படிதானே? தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை உயர்த்து, எதையும் முடிக்கும் இதயம் முன்னில் கண்டேன், உன்னால் முடியும் தம்பி தம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே. வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று எண்ணாமல் நாம் என்று உறவு கொள்ளணும், உன்னால் முடியும். என்ன சொல்றாங்கன்னா, வானம் உங்கள் கைகளில் உண்டு, ஞானம் உங்கள் நெஞ்சினில் உண்டு. நான் என்று சொல்லாமல் நாம் என்று சொல்லுவோம், உன்னால் முடியும் தம்பி அப்படிதான் சொல்லி. இப்போ இங்கே வரும்போது வந்து எனக்கு இந்த பள்ளி பருவத்தான ஞாபகங்கள் வருது. ஒரு சார் வந்து தமிழ் சார் பால்ராஜ் சார், இன்னொரு சார் வந்து இப்போ எப்போ பார்த்தாலும் இங்கிலீஷில் வந்து எஃப் போட்டுங்கப்பா, எஃப் போட்டுங்க அதிசயராஜ்னு ஒரு சார். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தருக்கு முக்கியமான ஒரு சார் இருக்கார், தர்மடி தர்மராஜ் சார்.
அவர் தான் வந்து இதுக்கிடையில் அந்த தர்மடி தர்மராஜ் சார் கூட எனக்கு அனுபவமே கிடையாது. ஆனால் நான் வந்து வேற ஒரு ஸ்கூலில், ஒரு மதுரம் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தேன். அப்போது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வந்து மர்காசியஸ் மேல்நிலை பள்ளியில் படிச்சிருந்தான். அப்போ டெய்லி வரும்போதெல்லாம் பின்னாடி தடவிட்டே வருவான். ஏ என்ன இன்னைக்கு தர்மடி தர்மராஜ் வெளுத்துட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி அவர் வருவார். உள்ள வந்தோடனே அப்படி கண்ணாடி அப்படி கலத்தி வைப்பாப்பிள்ளையா, வச்சு ஒரு ரவுண்டு போட்டு விடுவாப்பிள்ளையா. அப்படியே வந்து நிற்பாங்களா அடிக்கிற அடியில். அதுலேருந்து எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மா தயவு செய்து அந்த மர்காசி ஸ்கூலில் மட்டும் இன்னும் சேர்த்துறாதீங்கம்மா, அடிக்கிற அடியில் தாங்க. ஆனால் கடைசியில் அந்த ஸ்கூலுக்கே போயிட்டேன், வேறு வழி இல்லை. ஆனால் அவர் 7ஆம் கிளாஸ் தான் எடுத்தார். அந்த தர்மடி தர்மராஜ் ஸ்கூல் இன்னமும் அந்த தர்மடி தர்மராஜ் அடி வாங்கினோம் தெரியுமா ஒருத்தன், அவன் டிக் லோன் கொடுக்குற ஆஃபீஸில் பெரிய ஒரு போஸ்டிங்கில் இருக்கான். உங்கள் ஸ்கூலில் கூட ஒரு சார் இருக்காங்களாம், புஷ்பராஜ்னு ஒரு சார் இருந்தாங்களாம். இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக அடிப்பாங்க. நான் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார் என்கிட்ட, இங்கே வெல்வின்னு ஒருத்தர் சொன்னார், நான் இப்படி அந்த புஷ்பராஜ் சார் வந்தாலே இந்த பிரேக், அந்த 11 மணிக்கு பிரேக் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து வருவாப்பிள்ளையா. அந்த பிரேக்கை நினச்சாலே அவருக்கு மைண்டே பிரேக்கே ஆகாது அவ்வளோத்துக்கு. ஆனால் இன்றைக்கி நான் வந்து நல்லா இருக்கேன்னா அந்த அடிகள் தான். என்றைக்குமே வாழ்க்கையில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அடிகள் இருக்கு இல்லையா, அந்த அடிகள் தான் என்ன கிடைக்கும், படிகளாக மாற்றும். நம்முடைய வாழ்க்கையின் கட்டமைப்பே கஷ்டத்தின் வழியாக வர்றது தான். உண்மையா இல்லையா? ஒருத்தன் வந்திருக்கான், ரொம்ப டயர்டில் வந்திருக்கார். அதை என்ன சொல்லலாம், ஒரு மனசோர்வோடு வீட்டுக்கு வந்திருக்கார். போற இடம்லாம் தோல்வி, என்னடா வாழ்க்கையை வெறுத்து போச்சு, இனி எதுக்கு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து அப்படியே என்ன பண்ணியிருக்கான், மேலே பார்த்துருக்கான், சிலந்தி அப்படியே கூடு கட்டிட்டு இருந்துச்சான். உடனே அந்த சிலந்தி கூடு கட்டி காலையில தானே அந்த வலையை தட்டி விட்டுட்டு போனோம், திரும்ப அது கூடு கட்டிகிட்டு இருக்க, அவனுக்கு என்ன நம்பிக்கையில கட்டுது, எப்படி அடுத்த வாட்டி கூடு கட்டினாலும் என்ன செய்யும், அது போயிருங்கிறது தெரியும், அப்படி தானே. ஆனால் கூடு கட்டுது, அவனுக்கு அப்போ தான் நம்பிக்கை பிறந்திருக்கு. அதான் வள்ளுவர் சொல்வார், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி இல்லாமல் எதுவுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில முயற்சி இல்லாமல் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறது வாழ்க்கையுடைய அடிப்படை கட்டமைப்பு முயற்சிங்கிறது தான். வாழ்க்கையில ஒரு முயற்சியை நம்ம எடுத்து வைக்கிறோம்னா அந்த முயற்சிக்கு முன்னாடி ஒரு விஷயம் இருக்கும், என்னன்னா பயம்னு ஒன்று இருக்கும். பயம் ஒன்று இருக்குமா இல்லையா? ஐயோ நம்ம ஜெயிச்சிருவோமா ஜெயிக்க மாட்டோமா என்ன அப்படிங்கிற பயம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கையில வந்து எல்லாத்தையுமே வந்து இந்த பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம் பயம். ஆனால் பயத்தை போக்குன்னா ஒரே வழி, அன்னைக்கு ஒன்று முன்னாடி சொன்ன தாழ்வு மனப்பான்மை போக்குறது என்ன வழி அப்படின்னு சொல்லி, நம்மளுடைய இந்த எதையாவது ஒரு டேலண்ட்டை நம்ம வளர்க்கும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக தாழ்வு மனப்பான்மை நமக்கு போயிடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த குறிக்கோளை அச்சீவ் பண்ணுறது வரும்போது அதுக்கு நோக்கி நம்ம சிந்தனைகள்லாம் செலுத்தும் போது பயம் போயிடும் ஆட்டோமேட்டிக்காக. உண்மையா? குறிக்கோளை அந்த குறிக்கோள் அடைஞ்சாச்சுன்னா எவ்வளோ மகிழ்ச்சி வரும். மகிழ்ச்சி வருமா வராதா? வரும், நல்லா வரும். அந்த குறிக்கோள் அடையும் போது ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்குலாம் வந்து பேச, சரி இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பேசணும் அப்படின்னு வரும்போது பிள்ளைங்களுக்கு பேசணும் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி கிடைக்குது இல்லையா?
கிடைக்குது இல்லை? கிடைக்கும். அந்த மகிழ்ச்சி, அந்த குறிக்கோள் அடையும் போது அந்த மகிழ்ச்சி கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியை எதிர்பார்க்கும்போது என்ன பண்ணிடும்? பயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடும். உங்களுக்கு இறுதியாக ஒரு பாடலோட பாடி, அதுவும் தன்னம்பிக்கை பாடல் தான். அடுத்து நம்ம சார் வந்து அருமையான வார்த்தைகளை வந்து வழங்குவாங்க. இந்த ஒவ்வொரு பூக்களுமே பாடல் எல்லாருக்கும் தெரியுமா? யாருக்கெல்லாம் தெரியும்? தெரியுமா? நீ வந்து பாட அழகா. ஆ, உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து சார்ந்து பாடலாமே, தெரிஞ்சுன்னா பாடுங்க. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வழி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம், ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். நல்ல முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் சாதாரண மாணவன் சாதனை மாணவனாகிறான், சாதனை மாணவன் சரித்திர மாணவனாகிறான். இனி அடுத்ததாக நம்ம சாரிப்போம் உங்களுக்கு தன்னம்பிக்கை வார்த்தைகளை கொடுப்பாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் இந்த பள்ளி வளாகத்திலே சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சூர்யா கடைசியாக ஒரு பாட்டு பாடினார, அது என்ன படத்தில் உள்ளது? என்ன படம் சொல்லுங்க? ஆட்டோகிராஃபா? எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்கள். ஆட்டோகிராஃப் படத்தில் பாடக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை பாடல் தான். ஆனால் கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற அவை, இது எந்த அதிகாரத்தில் உள்ளதுன்னு கேட்டால் நமக்கு ஞாபகம் இருக்காது. இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், நமக்கு எதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ அது நமக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. கரெக்டாக எந்த ஒரு விஷயத்தை படிக்கிறோமோ அதில் நமக்கு முழு விருப்பம் இருந்தால் ஒரு தடவை படித்தாலே அது நமக்கு ஞாபகத்தில் இருக்குது. விருப்பம் இல்லாமல் படிக்கக்கூடிய விஷயங்கள் மறந்து போயிடுது. இவ்வளோதான் மேட்ரு. ஸோ நீங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க, டீச்சர்ஸ் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, சொல்லித்தராங்க.
புரிய வைக்கிறாங்க. அந்த அந்த சப்ஜெக்டை வந்து நமக்கு புரிய வைக்கிறாங்க. நீங்கள் வீட்டில் போய் படிக்கிறீங்க, ஹோம் ஒர்க் எழுதுறீங்க, திருப்பி எக்ஸாம் வரச்சுல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் பாதி விஷயம் மறந்துடுது. எல்லா விஷயம் ஞாபகம் இருந்தால் எல்லாத்துக்குமே 100க்கு 100 கிடச்சிரும். ஆனால் எடுக்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தா மறந்துடுது. அப்போ ஏன் மறக்குது அப்படின்னு பார்த்தா முழு விருப்பம் இல்லாமல் அதை நாம் அணுகுகிறோம். இது படிப்பு மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் இஷ்டப்பட்டு செய்தோம்னு சொன்னால் அது ரொம்ப நல்லாயிருக்கும். கஷ்டப்பட்டு செய்யதை விட இஷ்டப்பட்டு செய்யணும். ஸோ இந்த மாணவ பருவத்தில் நீங்கள் இஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய விஷயம் எதுன்னா படிப்பு. நான்லாம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு ஒரு டீச்சர் தான் சொல்லி தந்தாங்க, நீ வீட்டில் போய் இருந்து திருப்பி திருப்பி படிக்கிறதை விட கிளாஸில் இருக்கும்போது டீச்சர் சொல்லதை நல்லா கேட்கணும், காது வழியாக. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அப்போ காது வழியாக கேட்கறது தான் நமக்கு மெமரியில் வந்து கூடுதலாக ஸ்டோர் ஆகும் படிக்கிறத. ஏன்னா படிக்கும்போது கூட கொஞ்சம் கவனம் சிதறும், எழுதும்போது கூட கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் காது வழியாக டீச்சர்ஸ் சொல்லுதை கேட்டுன்னா அப்போ எப்படி இருக்கணும், 100% அர்ப்பணிப்போட 100% அந்த அதில் ஒரு அட்டென்ஷனோடு படிக்கும்போது அது நம்ம பிரெயினில் வந்து ஸ்டோர் ஆகிடும். ஏன்னா எவ்வளோ விஷயம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம், இதெல்லாம் ஸ்டோர் பண்ணது ஒன்றும் பெரிய கஷ்டம் ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா கிளாஸில் அட்டன்டிவாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அங்கே கிளாஸில் வந்து ஒரு பக்கத்தில் வந்து ஒரு பையன் ஏதாவது சேட்டை பண்ணுவான், ஒருத்தன் ஜோக் அடிப்பான். அட்டென்ஷன் அப்படியே டைவர்ட் ஆகாமல் ஃபுல்லாக 100% நீங்கள் டீச்சர் கூடயே மைண்டை வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அப்புறம் வீட்டில் போய் பெருசாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது முக்கியமான விஷயம். காது வழியாக கேட்கக்கூடியது தான் இன்றைக்கும் காது வழியாக கேட்கக்கூடிய விஷயந்தான் நமக்கு வந்து ரொம்ப நாள் மெமரியில் நிற்கக்கூடிய விஷயங்கள். படித்ததெல்லாம் மறந்துடும். இப்போ நான் காலேஜில் படித்தது அதெல்லாம் எனக்கு இப்போ ஞாபகம், இப்போ ஒரு டெஸ்ட் வச்சா என்னால் எழுத முடியாது. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆகிட்டு மறந்துடும், சப்ஜெக்ட் மறந்துடும். உங்கள் டீச்சர்ஸுக்கு அவங்க வந்து டீச்சிங்லேயே இருக்கிறதுனால திருப்பி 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 அதை சொல்லி அதை ஞாபகம் வச்சுருப்பாங்க. மற்றபடி நமக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்காது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும், நம்பர் 1, எதை செய்கிறீங்களோ அது சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா இருந்தாலும் சரி, எழுதுறதா இருந்தாலும் சரி, விளையாடுறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, எதை செய்தாலும் முழு மனதோட முழு அர்ப்பணிப்போட இஷ்டத்தோட செய்யணும். 100% இன்வால்வ்மெண்ட்டோட செய்தால் டோட்டல் சக்ஸஸ். ஏன்னா இறைவனுடைய படைப்பில் ரொம்ப புத்தி அதிகம் உள்ளவன், புத்தி குறைஞ்சவன், இவன் தான், இவன்லாம் ரொம்ப ஹையராக படிக்கக்கூடியவன், இவன்லாம் படிக்காதவன் அப்படிலாம் கிடையவே செய்யாது. All are equal.
இறைவனுடைய படைப்பில் எல்லாருமே ஈக்குவல் தான். அதில் குறைஞ்சவன் கூடினவன்லாம் யாரும் கிடையாது, எல்லாரும் சமம். அப்போ எல்லாரும் சமமாக இருக்கும்போது ஏன் கொஞ்சம் பேர் சக்ஸஸ் ஆகுறான், கொஞ்சம் பேர் மிடில் நிற்கிறான், கொஞ்சம் பேர் ரொம்ப லோயரில் நிற்கான், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த ஹையரில் இருக்கக்கூடியவன் ஃபுல் ஃபோக்கஸில் இருக்கான், அவன் அதை விருப்பப்பட்டு செய்கிறான். அந்த மிடில் இருக்கக்கூடியவன் ஆசிலேஷனில் இருக்கான், அதாவது கொஞ்சம் விருப்பம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் அட்டென்ஷன். இந்த லோயரில் இருக்கக்கூடியவனுக்கு வேறு எங்கேயோ ஒரு கவனம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒன்று மனசு படிப்பு மட்டும் இல்லை வாழ்க்கை, ஒவ்வொருவருக்கும் தனி திறமையோடு தான் நம்ம இந்த பூமிக்கே வந்திருக்கிறோம். திறமை இல்லாத ஆளே கிடையாது. இன்றைக்கி ஒரு இந்தியாவிலே பெரிய மியூசிக் டைரக்டர்னு வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய இளையராஜா 7ஆம் கிளாஸ் வரை தான் படிச்சிருக்காரு. ஆனால் நம்பர் 1 மியூசிக் டைரக்டர் இந்த வேர்ல்டு. ஸோ அவர்கிட்ட இருந்த டேலண்ட் என்னென்னா மியூசிக் கம்போஸ் பண்ணக்கூடிய திறமை. அந்த திறமையை அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சி அந்த ஃபீல்டில் போனார், சக்ஸஸ் ஆகிட்டார். இதே போல் அது இந்த ஃபார்மல் எஜுகேஷன் ரொம்ப முக்கியம்தான். அது அதை விட முக்கியம் என்னென்னா நமக்குள்ளாடி என்ன திறமை இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமை உண்டு. நீங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஃபீல்டில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடுவீங்க. ஒரு ஆள் வந்து நல்ல டிரைவிங்கில் ரொம்ப திறமையான ஆளாக இருக்கலாம். ஒரு ஆள் வந்து நர்சிங் பண்ணதில், அடுத்த ஆளுக்கு நர்சிங் பண்ணதில் ரொம்ப திறமையாக இருக்கலாம். ஒருத்தன் விஞ்ஞானபூர்வமான அறிவு உள்ளவனாக இருக்கலாம். அதாவது தனித்திறமை இல்லாத பிறப்பு என்பது இந்த பூமியில் கிடையாது, ஒவ்வொருவருக்கும் இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும், உங்களுக்கு உள்ளாடி உள்ளதை. சில சமயம் டீச்சர்ஸ் கரெக்டாக கண்டுபிடிப்பாங்க, ஆனால் அவங்களால எல்லாத்துக்கும் உள்ளதையும் கண்டுபிடிக்க முடியாது. டீச்சர்ஸ் பெரும்பாலும் சொல்லக்கூடியதுன்னா இவங்கெல்லாம் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அவ்வளோதான் அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் படிக்காத ஸ்டூடெண்ட்டுக்கு உள்ளாடியும் ஒரு திறமை இருக்குங்கிறத அவங்க கண்டுபிடிச்சி அந்த ஃபீல்டில் போனால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். ஸோ நம்பர் 1 என்னது? எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும், இஷ்டப்பட்டு செய்யணும். நம்பர் 2 என்னது? திறமை இல்லாத மனிதன் இந்த பூமியில் பிறப்பதே கிடையாது, பிறப்பதே கிடையாது, திறமை. மூணாவது சூர்யா சொன்னார, தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைன்னா என்னால் எதுவும் முடியும், எதுவும் முடியும், என்னால் எதுவும் சாதிக்க முடியும், எதுவும் செய்ய முடியுங்க நம்பிக்கை நம்மளுடைய ஆழ் மனதில் அதை பதிக்க வைக்கணும். முடியாதுன்னு ஒரு மேட்டரே கிடையாது, என்னால் எது வேணாலும் முடியும். இந்த ஆக்கடமிக் பிரில்லியன்ஸை வச்சு உங்கள் எதிர்காலம் நிர்ணயிக்கப்பட போவதில்லை. ஒரு ஆள் 40 மார்க் எடுக்கலாம், ஒரு ஆள் 50 மார்க் எடுக்கலாம், ஒரு ஆள் 80 மார்க் எடுக்கலாம். 80 மார்க் எடுத்தாலும் பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது. ஸோ நீங்கள் நல்ல தன்னம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோட என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ முடியும்னு சொல்லிட்டு சும்மா இருந்தால் கதை நடக்காது. அவர் சொன்னார், ஒன்று முயற்சி, ரெண்டாவது என்னது? பயிற்சி. முயற்சி எடுக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொன்னால் விருப்பமே இல்லாமல் புக் எடுத்துகிட்டு வச்சுட்டு இருக்கிறது ஹார்ட் ஒர்க் இல்லை.
அதை விருப்பப்பட்டு செய்யணும். அந்த விருப்பத்தை நீங்கள் உண்டாக்குறது தான் படிக்கணுங்கிறதுக்கு மேலே ஒரு விருப்பத்தை உண்டாக்குது. கண்டதை கற்றவன் பண்டிதன் ஆவான்னு சொல்லுவாங்கள்ல, அதேமாரி விருப்பத்தை உண்டாக்கணும். அப்படி பண்ணியாச்சுன்னு சொன்னால் you are all, இந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய நீங்கள் எல்லாருமே. இப்போ இந்த ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் உண்டா டீச்சர்? இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, தமிழ் மீடியம் தான். நான் ஏற்கனவே எஸ்எஸ்எல்சி வரை தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். பட் என்னென்னா இங்கிலீஷை அந்த இங்கிலீஷில் என்ன செய்யணுங்கிற திறமையை சின்ன வயசுலேயே வளர்த்துக்கிட்டேன். டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறது, புரிஞ்சோ புரியலையோ இருந்து படிக்கிறது, டெய்லி ஒரு 5 வேர்டு புதுசாக கற்றுக்கிட்டது, டிக்ஷனரியை பார்த்து ஒரு 5 வேர்டு புதுசாக கற்றுக்கிட்டது. அதேமாதிரி ஸ்கூலில் வந்து ஏதோ ஒரு மீட்டிங் நடக்குது, ஓட்டா thanks சொல்லணும், ஒரு ஆள் யாராவது ஒரு ஓட்டா thanks சொல்லணும், யாராவது ஒரு ஆள் வானா நான் தான் எந்திரிச்சு போவேன். Welcome address சொல்லணும், யாராவது எந்திரிச்சு போனால் நான் தான் போவேன். எங்கே எதுனாலும் நான் ஃபஸ்ட்டு எந்திரிச்சு போயிடுவேன். அதேமாரி நான் வந்து அந்த என்ன 5ஆம் கிளாஸ் வரை எங்களுக்கு கிளாஸில் பெஞ்சு கிடையாது, தரையில் தான் இருக்கணும். 6ஆம் கிளாஸ்லேருந்து தான் பெஞ்சு. இதேமாரி எல்லா கிளாஸ்லேயும் ஃபஸ்ட் ரோவில் ஃபஸ்ட்டு ஆளாக தான் நான் இருப்பேன். இப்போவும் அப்படி தான். நான் பேங்கில் ஒர்க் பண்ணி ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். பேங்கில் ஏதோ மீட்டிங் எது வந்தாலும் சிலர் சொல்லுவாங்க, அது ஃபஸ்ட்டு சேர்லாம் விஐபிக்கு தான் போட்டிருக்கும்பாங்க. நானும் ஒரு விஐபி தான் போய் உட்காந்துருவேன். அந்த கான்ஃபிடென்ஸ், யார்கிட்ட வேணாலும் பேசலாம். எங்கள் பேங்க் ஸ்டேட் பேங்க் சேர்மனே வந்தாலும் நான் நின்று பேசக்கூடிய அளவுக்கு ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டேன்னு சொன்னால், அந்த சின்ன வயசுலேயே தன்னம்பிக்கையை வளர்த்தது தான் அந்த திறமை. தன்னம்பிக்கை இருந்தாலே திறமை தன்னாக்கிலே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கிடுது. அதை விட நான் போன மீட்டிங்லேயும் சொன்னேன், you have contact, close connect with your teachers. நான் சொன்னேன், எனக்கு எஸ்எஸ்எல்சியில் கிளாஸ் எடுத்த, நான் எஸ்எஸ்எல்சி முடித்தது 1978இல் 77இல். அந்த கிளாஸ் டீச்சர் கூட இப்போ 90 வயசில் இப்போ தான் இறந்தார். அவரு கூட இறக்குது வரை எனக்கு கான்டாக்ட் இருந்தது. ஸோ அந்த எல்லா டீச்சர்ஸு கூட இல்லை, நிறைய டீச்சர்ஸ் கூட நல்லா கான்டாக்ட் வச்சுக்கிட்டு அந்த, ஏன்னா அவங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. டீச்சர்ஸோட பிளெஸ்ஸிங்ஸு ரொம்ப முக்கியம். ஸோ அது வச்சுக்கிடுங்க. தன்னம்பிக்கை, இஷ்டப்பட்டு படிக்கிறது, கஷ்டப்படாமல் படிக்கிறது. ராவும் போது கிடந்து படிக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. கொஞ்சம் அப்படி கான்சன்ட்ரேஷனாக படித்தாச்சுன்னா ஒரு மணி நேரம் படித்தாலே உங்களுக்கு எல்லாமே. இப்போ ஏன் நமக்கு ரொம்ப நேரம் அதுக்கு செலவழிக்க வேண்டி இருக்குன்னா, ஒரு மணி நேரம் படிக்கணும்னா ஒரு 5 மினிட்ஸ் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். மீதி நேரம்லாம் நம்ம மைண்டு வேறு எங்கேயோ போயிடுது. பக்கத்து வீட்டில் டிவி ஓடுனா அங்கே போயிடுது, சினிமா பாட்டு சத்தம் கேட்டால் அங்கே போயிடுது. ஸோ அந்த நேரத்தில் அதை ஒரு தியானம் மாதிரி பண்ணணும். படிக்கிறதை வந்து ஒரு தியானம் மாதிரி பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னு சொன்னால் எதிர்காலத்தில் நீங்கள் எல்லாருமே சிறந்த குடிமக்களாக, சிறந்த ஒரு பெஸ்ட் சிட்டிசன்னு சொல்லுவாங்கள்ல, வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் உங்களுடைய சமூக வாழ்க்கையிலையும் நம்ம நாட்டுக்கும் வீட்டுக்கும் பயன் தரக்கூடிய நல்ல செல்வம். அதான் மாணவர்களை மட்டும்தான் செல்வங்கள்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மள்ட்ட இருந்து திருட முடியாத, நம்ம இப்போ ஒரு செயின் போட்டுட்டு போகிறோம், யாராவது போனால் அத்துட்டு போயிடலாம். பாக்கெட்டில் இப்போ மணி வச்சுருக்கோம், பர்ஸ் எடுத்துகிட்டு போயிடலாம். நமக்கு ஒரு லேண்டு கிடக்கு, யாரோ என்க்ரோச் பண்ணிடலாம். ஆனால் நம்மள்ட்ட உள்ள அறிவை யாராவது திருட முடியுமா? திருடவே முடியாது. ஸோ திருட முடியாத ஒரு பெரிய செல்வம் எது? அதான். மீதி எந்த செல்வமும் அது பக்கத்தில் வராது. ஸோ நீங்கள் அதுக்கு பிறகு பிஸ்னஸ் பண்ணுங்க, இல்லாட்ட வெளிநாட்டுக்கு போங்க, என்ன வேலை வேணாலும் பாருங்கள். ஆனால் கல்விங்கிறது ஒரு ஆளுக்கு அடிப்படையில் தேவையானது. அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய இந்த பள்ளிக்கூடத்தில் படித்து நீங்கள் எல்லோரும் எதிர்காலத்தில் ஒரு எதிர்கால இந்தியாவை சீரமைக்கக்கூடிய சிற்பிகளாக வர வேண்டும் என்று நான் என்னுடைய விருப்பத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயப்படா அது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்பக்கூடாது. இதுதான் அந்த திருக்குறள். ஐயமே இல்லாமல் நல்ல வார்த்தைகளை வழங்குபவரும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் அப்படிங்கிறத திருக்குறள். திருக்குறள் வந்து படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஆனால் அது உள்ள உள்ள ஆழம் இருக்கே, அது ரொம்ப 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 அருமையாக இருக்கும். அதனால் வந்து சூழ்நிலைகளை பார்க்கவே வேணாம். ஒரு ஜட்ஜ் இந்த நிறைய நேரங்கள்லாம் இந்த நீட் எக்ஸாமு அந்த எக்ஸாமு அந்த இதெல்லாம் வரும். அது ஒரு வார்த்தை உண்டு, அதாவது வாழ்க்கையில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அதை விட உயர்வான வெற்றி உனக்கு காத்திருக்கிறது. வாழ்க்கையில் நம்ம ஒரு டார்கெட் பண்ணுவோம், நடக்காது, ஐயோ அப்படின்னு சொல்லி மனசு பயங்கர வேதனைப்பட்டுருவோம். ஆனால் அப்படி நினைக்கக்கூடாது. ஓ, நமக்கு இதை விட ஒரு பெரிய வெற்றி வெயிட்டிங்கில் இருக்குதா, காத்துட்டு இருக்குதா அப்படின்னு நினைக்கும் போது அப்போ தான் தெரியும் அதனோட, ஓ இந்த சக்ஸஸ்க்காக தான் நமக்கு இறைவன் இது தட்டி விட்டாங்களா அப்படிங்கிற அதை தான் நீங்கள் வளர்த்துக்கிடணும்னு சொல்லி ஒரு ஜட்ஜ் வந்து நீட் எக்ஸாம் எழுதி நம்ம அந்த அனிதாலாம் அந்த சூசைட் பண்ணாங்க இல்லையா, அதுக்கு வந்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த தான் நினைக்காதீங்க, இதோட இறைவன் ஒரு நல்ல வேலை வச்சுப்பா, அந்த புரிதல் உங்களுக்கு வரட்டு அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்லுவாங்க. அதனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் அதை விட உயர்வான வெற்றி உங்களுக்கு காத்திருக்கு. இந்த உயர்வான வெற்றி நோக்கி போகிறதுக்கு எது சின்ன தேவை? நல்லா சாப்பிடணும். காலையில் எழும்பி காலை சாப்பாடு ரொம்ப முக்கியம், சரியா? நல்ல காலையில் சாப்பிடணும். நல்லதை சாப்பிடுங்கள். காலையில் கண்டிப்பாக சாப்பிடணும். நல்லதை சாப்பிட்டால் உடம்புக்கு நல்லது, நல்லதை நினைத்தால் அறிவுக்கு நல்லது. அதனால் நிறைய பேர் ஒழுங்காக சாப்பிட்றதே இல்லை. அதனால் நம்ம இந்த உடம்பு வச்சு தான் எல்லாத்தையும் செய்ய போகிறோம். நம்ம இந்த உடம்புக்கு பழகினமாச்சுன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? அதனால் வந்து நல்லதை சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், அறிவை வாங்கணும். இது எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சோம்னா நம்மளோட டார்கெட், அந்த குறிக்கோளை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அச்சீவ் பண்ணலாம். ஓகே, அனைவருக்கும் எங்கள் அன்பு வாழ்த்துக்களை கூறி எங்கள் நல்ல வாழ்த்துக்களை தந்த நாகப்புள்ளி சார் மற்றும் எங்களுக்கு அந்த பேரின்ப பாய் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் உங்களுடைய மாணவ செல்வங்களுக்கும் அனைவருக்கும் அன்பு கலந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள் மத்தியிலிருந்து விடைபெறுகிறோம். யாராவது ஏதாவது சொல்ல வரீங்களா? போன வாட்டி அழகாக ஒரு பொண்ணு சொல்லிச்சு, ஃபீட்பேக்லாம் அழகாக சொன்னாங்க. இந்த வாட்டி யார் இந்த பொண்ணு தான் அழகாக ரொம்ப நேரம் ரசித்து பார்த்துட்டு இருந்ததை நான் கவனிச்சேன். நீ தான் ரொம்ப நேரம் ரசித்து பார்த்துட்டு இருந்த. யார் சொல்ல, யார் முன்னாடி வாரா?
உங்க பேசினது எல்லாருக்கும் எப்படி புரிஞ்சுதுன்னு தெரில. ஆனால் லைஃப்பில் நல்லா அச்சீவ் இருக்கணும், அதை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும் அது மாதிரி சொன்னாங்க. எல்லாருமே தேடுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கும் இருக்குது, நானும் அச்சீவ் பண்ணுவேன்னு நம்பிக்கை இருக்குது. இனிமேல் தான் வந்துச்சு இவங்க பேசுகிறப்போ. ஸோ எல்லாருக்கும் லைஃப்லேயும் அது இருக்கணும், முயற்சி பண்ணுவேன். எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். அடுத்தும் எல்லோரும் நல்லதை நினைங்க, நல்லதை பேசுங்க. இவங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல லைஃப் எல்லாருமே வாழணும், நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணணும். இவங்க இவ்வளோ தூரம் நமக்கு சொல்லியிருக்காங்க, அதுக்காக அந்த இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அதை மைண்டில் எடுத்து எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் அதை நினச்சி அதை அச்சீவ் பண்ணணும். அதற்காக எப்பவுமே முயற்சியும் பண்ணணும், பயிற்சியும் பண்ணணும். எனவே எல்லாருக்கும் thanks. நன்றி, பேச வாய்ப்பு கிடைச்சதுக்கு.
முன்னாடி வந்ததுக்கு தான் பிரைஸ். ஓகே. அதாவது பைபிள் ஒரு வசனம் இருக்கும், உனக்கு முன்பாக திறந்த வாசல்களை வைத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும். வாசல் வந்து எப்பவுமே திறந்துதான் இருக்கும். யார் அந்த வாசலுக்கு முயற்சியும் பயிற்சியோடி குறிக்கோளோடி எவன் உள்ள நுழையிறானோ அவனுக்கு அந்த வாசல் திறக்கப்படும், அவன் பெரிய ஆளாக வரலாம். ஓகே, அனைவருக்கும் எங்கள் அன்பு வாழ்த்துக்கள்.